விராட் கோலி, விராட் கோலி இருங்க பாய், இருங்க பாய், நான் அடிச்சு கொடுக்குறேன் பாய், வெயிட் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ண மூமெண்ட்லாம் சான்ஸே கிடையாது. என்ன ஒரு மேட்ச்சு, என்ன ஒரு மேட்ச்சு. 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ இந்தியா ரிவெஞ்ச் எடுப்பாங்களா அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ரிவெஞ்சா இங்கெல்லாம் காம்படிஷனே இல்லைப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் டோட்டலாக ஒரு டாமினன்ஸாக தாறு மாறாக போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லும். அதை தாண்டி முக்கியமாக யாராலையும் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டு, லாஸ்ட் பால் 6 வேணும், அடித்தா வேறு லெவலில் ஒரு செஞ்சுரி எப்படிரா அப்படின்ற ஒரு மொமெண்ட்லாம் ஐயோ ரோஹித் சர்மாவால் அங்கே உட்கார முடியலை, தயவு செஞ்சு அடிச்சிட்றா, தூக்கி அட்றா ஒரு அடியை அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு மொமெண்ட்டு. ஆனால் விராட் கோலி அதுக்கு கொடுத்த பதிலாக இருக்கட்டும், இருங்க பாய் இருங்க, நான் இருக்கேன்ல அப்படின்ற ஒரு மொமெண்ட்லாம் சான்ஸே கிடையாது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வேறு லெவலான ஒரு மூமெண்ட்டு. ஸோ இன்றைக்கி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானோட ஹைலைட்ஸ் மட்டும் புரியவ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். முக்கியமாக அதில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துருவோம். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தான் பேட்டிங் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க பேட்டிங் அப்படின்னு சூஸ் பண்ணது தான் அந்தளவுக்கு அவங்கள்ட்ட இருந்து சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் கிடைக்கல. ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் மிடில் ஷக்கீல் மற்றும் ரிஸ்வான் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டு ஸ்கோரை ஓரளவுக்கு நல்லபடியாக செட் பண்ணாங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குஷ்டில் ஷா ஒரு 38 ரன்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் end of the day Indian bowlers பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டாக பவுல் பண்ணியிருந்தாங்க. ஹார்திக் பாண்டியாவோட பவுலிங் இன்னைக்கு தாறுமாறாக இருந்துச்சு. முக்கியமாக பாகிஸ்தான் பேட்ஸ்மேனை எல்லாருமே திணற வச்சுட்டாரு. முக்கியமாக ஹர்ஷித் ராணாவுமே நல்லா போட்டிருக்காரு. முக்கியமாக முகமது ஷமி இன்னைக்கு விக்கெட்ஸ் எடுக்கலை அப்படின்னாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் ரொம்பவுமே வந்து ரன்ஸ் லீக் அவங்க தடுத்திருந்தார். அதை தாண்டி குல்தீப் யாதவ் எக்ஸலண்ட்டாக அவரோட பெஸ்ட் எண்டை கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருப்பார். ஸோ டோட்டலாக ஒரு டாமினன்ஸான பெர்ஃபார்மன்ஸ், 10 விக்கெட்டுமே எடுத்திருப்பாங்க. பாகிஸ்தான் மொத்தமாக 241 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஸோ இந்தியாவுக்கு இதெல்லாம் ஒரு ஸ்கோராக அடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி இறங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் சைடில் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஸ்டார்டிங்கே தாறுமாறாக இருந்துச்சு. ரோஹித் சர்மா வழக்கம் போல் 6 4 அடிச்சு டோட்டலாக ஒரு ட்ரீட்டாக கொடுத்துட்டு இருந்தார் இந்தியன் ஃபேன்ஸுக்கு. அதுக்கப்புறம் ஷாஹின் அஃப்ரிடியோட அன்எக்ஸ்பெக்டட் ஒரு யாக்கரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோஹித் சர்மா விக்கெட்டை இழந்திருப்பார். அதை தாண்டி சுப்மன் கில் வழக்கம் போல் அவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டான ஒரு நாக்கு, இன்றைக்கும் ஒரு வெறியான ஒரு செஞ்சுரியை போகிறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணிட்டு இருந்தார். பட் அக்பர் அகமது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானோட ஒரு ஸ்பின் பவுலர் ஒரு அன்பீட்டபிள் டெலிவரி ஒன்று போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பட்றா இந்த பால் ஸ்பின் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு எல்லாரும் மெய் மறந்து போய் நின்னாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஈவன் விராட் கோலி கூட ஷாக் ஆனார் அந்த ஒரு மொமெண்ட்டை பார்த்துட்டு எப்பட்றா அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் 46 ரன்களுக்கு விக்கெட் இழந்திருப்பார். அடுத்ததாக விராட் கோலி மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு சூப்பராக ப்ளே பண்ணாங்க. விராட் கோலி ஒரு 50, ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு 50 போட்டு டோட்டலாக அவ்வளோதான், நாங்களே வின்னிங் எடுத்துகிட்டு போகிறோம்டா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா இந்த ஒரு மேட்சை எப்படியோ ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. பட் சுச்சுவேஷன்லாம் அந்த பக்கம் இருக்க, இங்கே நமக்கு ஒரு ட்ரீட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இந்தியன் ஃபேன்ஸுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஏக்கம் இருந்துச்சு. ஸோ ப்ரெஷர் பில்ட் ஆச்சு. வின் பண்ணுற மேட்ச்சில் என்னடா ப்ரெஷரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வின் பண்ணுற மேட்ச்சில் விராட் கோலி ஒரு ரிவெஞ்ச் மேட்ச்சில் செஞ்சுரி அடித்து மாஸ் காட்ட போகிறாரா அப்படின்ற ஏக்கம் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குள்ளேயுமே இருந்துச்சு. அந்த ஒரு ஏக்கம் விராட் கோலி 99 ரன்கள், 50 பாலுக்கு 9 ரன்கள் தேவை, அது மேட்ரு இல்லை. விராட் கோலி 10 ரன் அடித்தா செஞ்சுரி நடக்குமா நடக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாரோட ஏக்கமும் ப்ரெஷரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பில்ட் ஆச்சு. ஸோ விராட் கோலி சிங்கிள் அடிக்கிறாரு, தூக்கி அடிக்கிறாரு, பவுண்டரி போக மாட்டேங்குது. என்னடா என்னடா இப்படி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மேட்ச்சில் ஒரு அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட் ஒன்று கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருமே வந்து ப்ரெஷரில் உட்காந்துருந்தாங்க, விராட் கோலி அடிப்பாரா அடிப்பாரா அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபைனலாக வந்து ஓவர்ஸ் போயிட்டே இருந்துச்சு. 42வது ஓவர் கடைசி பாலில் ஒரு சிங்கிள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விராட் கோலி ஸ்ட்ரைக்கில் இருப்பார். ஓகே, 95 ரன்கள் ஆச்சு, 6 அடித்து மனுஷன் மேட்சை வின் பண்ணி கொடுத்து செஞ்சுரி அடிச்சிருவாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிங்கிள் அடிச்சிருப்பாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது ரோஹித் சர்மாலாம் அங்கே நின்றுட்டு, ஏ தூக்கி அடுறா, அடித்து ஒரு செஞ்சுரியை கொடுறா, எங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரீட் கொடு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஏங்கி காத்துட்டு இருப்பாங்க. ரோஹித் சர்மாவோட அந்த எமோஷன்ஸ் தான் வந்து மறக்கவே முடியாது. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே கூலாக ஒரு சிங்கிள் அடிச்சிருப்பார். அக்சர் பட்டேலுமே ஆப்போசிட்டில் ஒரு சிங்கிள் அடிச்சு ஏ 6 அடித்து ப்ரெஷர் ஆகிக்கிட்டு 4 அடித்து கூட செஞ்சுரி அடிக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாங்க. ஆஹா, இந்த ஒரு பால் தான் வந்து தீர்மானிக்க போது விராட் கோலி செஞ்சுரி அடிப்பாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஒரு த்ரில்லிங்கான மூமெண்ட்டில் விராட் கோலி இறங்கி வந்து கவர் டிரைவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செஞ்சுரி, அதாவது ஒரு பவுண்ட்ரி அடித்து செஞ்சுரி அடிப்பார். டோட்டலாக அன்ஃபர்கட்டபிளான ஒரு மூமெண்ட்டு, ஒரு ரிவெஞ்ச் மேட்ச் அப்படின்ற போது அதில் விராட் கோலி செஞ்சுரி அடித்து ஒரு பிக் மேட்சில் நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்றதுக்கு மறுபடியும் மறுபடியும் ஒரு எடுத்துக்காட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காரு. எக்ஸலண்ட்டான ஒரு நாக்கு, சான்ஸே கிடையாது. The king கோலி அப்படின்னு சொல்லி மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. ஒரு எக்ஸலண்ட்டான மேட்ச், மறக்கவே முடியாத ஒரு மேட்ச். கடைசி சாம்பியன்ஷிப் ட்ராஃபியில் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இங்கே பாகிஸ்தானை டோட்டலாக பேக் பண்ணி இந்தியா வெளியில் அனுப்புகிறாங்கன்னு தான் சொல்லும். ஸோ ஒரு வேறு லெவலில் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட். விராட் கோலியோட செஞ்சுரி பலரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொண்டாட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விராட் கோலி அந்த ஒரு கடைசி பாலில் 4 அடித்து, பவுண்ட்ரி அடித்து, இல்லை அட்லீஸ்ட் 6 அடித்து அந்த செஞ்சுரியை டச் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைந்ததை பற்றி உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். விராட் கோலிக்கான பாராட்டுகளை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.